இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறதான வார்த்தை சங்கீதம் 92 10வது வசனம். என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன். ஹல்லேலூயா. காண்டாமிருகத்தின் கொம்பு மிகவும் கம்பீரமாக இருக்கும் அதை பார்க்க. அது மட்டும் அல்ல, அந்த கொம்பு மிகவும் கடினமானதாக இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது எத்தனை எதிரிகள் வந்தாலும் இந்த காண்டாமிருகம் இந்த கொம்பினால எதிர்த்து விடும். நம்முடைய வாழ்க்கையிலும் காண்டாமிருகத்தின் கொம்பை போல் ஆண்டவர் நம்மை உயர்த்தி நமக்கு விரோதமான பொல்லாத சாத்தானுடைய வல்லமைகளையும் சத்துருவின் கிரியைகளையும் முறியடிக்கும்படியாய் ஆண்டவர் இந்த நாளிலே புது பலத்தினாலும் புது வல்லமையினாலும் புது அபிஷேகத்தினாலும் நம்மை நிரப்புகிறார். ஏனென்றால் நம்மிடத்தில் இருக்கிறதான அந்த புது அபிஷேகமானது அநேகருடைய காயங்களை ஆற்றுகிறதா இருக்கிறது. இந்த நாளிலேயும் ஆண்டவர் இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் புது பலத்தினால, புது வல்லமையினால, புதிய அபிஷேகத்தினால நிரப்பி உங்களை ஆசீர்வதிப்பார்.